அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய குபேர வகுப்பு, அதாவது குபேர கலச அறக்கட்டளையோட இது மாதாந்திர கருத்தரங்கம். கிட்டத்தட்ட இருபதாவது கருத்தரங்கம் வரைக்கும் நம்ம வந்திருக்கோம். அடுத்தது நம்மளுடைய குபேர ரகசிய வகுப்பு நாலாவது முறையாக நம்மளுடைய ஈரோட்ல நடக்கிறதுக்கு. இதை பார்த்துட்டு இருக்கிற அனைவருக்கும் நம்ம ஒரு வேண்டுகோள் கொடுத்துருக்கோம். நம்ம குபேர கிளாஸ் வந்து ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து கோயம்புத்தூர்ல நடந்தது, அடுத்தது நமக்கு திருப்பூர்ல நடந்தது, மூணாவது சேலத்துல, இப்ப ஈரோட்ல நடக்கிறதுக்கு. இல்ல அவங்க தனி நபர் ஜாதகத்தை மட்டும் ஆய்வு பண்ணி அவங்களுக்கான விஷயத்த ஒரு நல்ல பிடிஎஃப் வடிவில் வந்து நம்ம கொடுக்க இருக்கோம். எந்த நட்சத்திரத்துல பணம் கேட்டா கிடைக்கும், மாசத்துல எந்த மாசம் ஆகாது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அந்த வகுப்புல இருக்கிறவங்க கலந்துக்க இருக்கு. அடுத்து அதை நம்ம பொது தளத்துல கொடுப்போம், அதை நீங்க பார்த்துட்டு கண்டிப்பா கலந்துக்கணும். இப்ப நம்ம இந்த மாச கருத்தரங்கத்துல தலைப்பு எதுவுமே கொடுக்காம ஆன் the spot பேசிக்கலாம் அப்படிங்கிற அமைப்புல தான் எல்லாருமே வந்திருக்காங்க. இதுல நம்ம எதை பேசுறதுன்னு தெரியல. அப்போ திடீர்னு தான் டக்குன்னு ஒரு யோசனை வந்தது, ஓகே நட்சத்திரத்தை பத்தி பேசுவோம் அப்படின்ட்டு. நட்சத்திரத்தை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி என்னன்னா நம்ம இதுல நிறைய குழப்பங்கள் வரும். உதாரணத்துக்கு சில நட்சத்திரத்துக்கு வந்து இப்ப விபத்து தார கொடுக்கப்பட்டிருக்கும். நம்ம ஜென்ம நட்சத்திரத்துக்கு இப்போ ஒண்ணு மூணு அஞ்சு ஏழு அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை வந்து வேதை கொடுக்கப்பட்டிருக்கும். இது ஒரு ஒரு பொதுவா வேலை செய்யும். ஆனா நம்ம ஜாதகத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம ஒவ்வொரு தனி மனித ஜாதகத்துல இருக்கக்கூடிய விஷயத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரம் அதிசூட்சமமா வேலை செய்யுது. அதுக்கு என்னோட ஜாதகமே ஒரு உதாரணமாவும் இருக்கு. உதாரணத்துக்கு நான் திருவாதிரை நட்சத்திரம். என்னோட நட்சத்திரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உத்திரம் வந்து ஆகாத நட்சத்திரமா வரும், ஒரு விபத்துங்கிற அமைப்புல வரும். ஆனா என்ன சுத்தி இருக்கிறது பூராமே உத்தரமா தான் இருக்கு. இப்ப முன்னாடி உட்காந்துருக்காரு நம்ம தலைவர் லட்சுமணன், அடுத்து பாலா சார் அண்ணா. ஆனா அவங்களாம் எனக்கு அதிர்ஷ்டம். எப்படா எனக்கு எப்படி இங்க தப்பு நடந்தது, அவங்களோட போனா எனக்கு பாசிட்டிவா இருக்கு, நாங்க எங்க போனாலும் சேர்ந்துதான் போறோம், இங்க எப்படி ரூல் மாறுது அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு இல்லைங்களா? அப்ப அங்கதான் நான் எடுத்தேன். என்ன எப்பவுமே அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது அஞ்சாம் இடம் தான். அது இன்னைக்கு நேரத்துல இல்ல, காலங்காலமா வந்துட்டு இருக்கிற விஷயம். உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் அவர் தேவையா, இல்ல உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கணுமா, உங்க ஜாதகத்துல லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி என்ன நட்சத்திரத்துல இருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்தோட ஆஹ் ஒரு முழு மூணு நட்சத்திரம் இருக்கு இல்லையா? இப்ப என்னோட ஜாதகத்தை எடுத்துப்போம். லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி குரு, நான் விருச்சிக லக்னம். அஞ்சாம் அதிபதி குரு கிருத்திகை நட்சத்திரத்துல போய் எனக்கு நிக்கிறாரு. அப்போ நான் கிருத்திகை நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரக்காரங்க தான் எனக்கு வந்து அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள். அதனாலதான் என் நண்பனை எங்க போனாலும் நான் கூட்டிகிட்டே போயிட்டு வரேன். புரியுதா மச்சான்? ஆஹ் அதனால எல்லாமே அப்படி இல்லை, எல்லாம் அமைஞ்சுக்கிச்சு. அவங்க எல்லாம் எனக்கு வாழ்க்கையில இன்ட்ரடியூஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் எனக்கு நிறைய குரோத் கிடைச்சது. எனக்கு ஒரு அண்ணா கிடைச்சிருக்காங்க, பாலா சார், குடும்ப நண்பர். இவன் கூட பிறக்காத தம்பி, மச்சான், மாமா எப்படி வேணாலும் அவங்க கூப்பிட்டுக்கலாம். அந்த அளவுக்கு இதெல்லாம் எப்படி கிடைச்சதுன்னா எனக்கு இப்படிதான் கிடைச்சிருக்கு. அப்போ நம்ம ஜாதகத்துல இல்ல உங்க ஜாதகத்துல இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க அஞ்சாம் அதிபதி நட்சத்திரத்துல உங்க வீட்டுல ஒரு குழந்தை கிடைச்சதுனால அதிர்ஷ்டம். என்னுடைய மூத்த குழந்தை வந்து உத்திராட நட்சத்திரத்துல வந்து பிறந்திருக்காங்க, மகர ராசியில வந்து பிறந்திருக்காங்க. அப்போ எனக்கு சூரியனோட நட்சத்திரம் ஆகாதுன்னு சொல்லி நம்ம எதுவும் பண்ண முடியாது இல்லையா? அப்ப நம்ம ஜாதகத்துல அவங்களுடைய அமைப்பு. என்னோட ரெண்டாவது குழந்தை கிருத்திகை நட்சத்திரத்துல ரிஷப ராசியில வந்து பிறந்திருக்காங்க. அப்போ அப்ப அந்த சூரியனோட நட்சத்திரம் என்ன பின்தொடர்ந்துகிட்டே இருக்குது. அது எப்படி நான் எடுத்து நான் விளக்க முடியும்? அப்ப நம்ம ஜாதகத்தை அனலைஸ் பண்ணாம நம்ம பொதுவான நட்சத்திர தாரைகளை எடுத்துக்க கூடாதுங்கிறத என்னோட தாழ்மையான வேண்டுகோள். இன்னொரு விஷயம், நீங்க என்ன லக்னமா வேணாலும் இருக்கலாம். இப்போ உங்க லக்னம் மேஷ லக்னமா இருக்கலாம். மேஷத்துக்குன்னு ஒரு ரூல் கொடுக்கப்பட்டிருக்கு, வேகம், கோபம், முன்கோபம், வேகம், ஸ்பீடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, சம்பந்தமே இல்லாம இருப்பாங்க. அப்படியே நடந்தாலே என்னமோ தடுக்கி விழுகிற மாதிரி ரொம்ப பொறுமையா போவாங்க. அப்போ எங்க ரூல் மாறுதுன்னா, நீங்க மிதுன ராசியா இருங்க, துரு துரு ராசி. நீங்க மேஷ லக்னமா இருக்கீங்க, விறுவிறு லக்னம். ஆனா அவர் ரொம்ப மெதுவா சாஃப்டா இருப்பாரு. எங்க இது ரூல் ஒத்து போகாதுன்னா கான்செப்ட் அது இல்ல. உங்க லக்னாதிபதி என்ன நட்சத்திரத்துல இருக்கிறாரோ அதுதான் உங்களுடைய இயக்கமாகவே இருக்கும். உதாரணம், இதை நான் எப்படி எடுத்துப்பேன்னா பொருத்தத்துக்கு சேர்த்துப்பேன். இப்ப அந்த பொருத்தத்துக்கான ஒரு சின்ன ரூல் சொல்றேன், நான் முழுசா பேச டைம் கம்மியா இருக்குங்கிற காரணத்தினால. இப்போ உங்க ஜாதகத்துல உங்க லக்னாதிபதி போய் ஒரு சூரியனோட நட்சத்திரத்துல இருக்காருன்னு வச்சுப்போம். நீங்க வந்து மேஷ லக்னத்துல பிறந்திருக்கீங்க. உங்க லக்னாதிபதி செவ்வாய் போய் கிருத்திகை நட்சத்திரத்துல போய் இருக்காரு, இல்ல உத்தர நட்சத்திரத்துல இருக்கிறாரு, இல்ல உத்திராட நட்சத்திரத்துல இருக்காருன்னா இவரோட இயக்கம் எப்படி இருக்குன்னா ஸ்பீடா இருக்கும். பட பட படன்னு துரு துரு துருன்னு ஓடிக்கிட்டே இருக்கணும், சூடா சாப்பிடணும், பசி தாங்க மாட்டாங்க, விறுவிறுன்னு இருக்கணும்ட்டு வேகமா இருக்கிற ஒரு கேரக்டர். இவருக்கு போய் நீங்க பொருத்தம் பாக்குறீங்க. அந்த அம்மாவோட ஜாதகத்துல துலா லக்னம் எடுத்து, மேஷத்துக்கு நேர் ஏழு துலா லக்னம். அந்த லக்னத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிரன். துலா லக்ன ஜாதகத்துல சுக்கிரன் எடுத்து கொண்டுட்டு போயிட்டு அதை அப்படியே கொண்டுட்டு போய் அனுஷத்துல நிப்பாட்டி வரையும் வச்சுப்போம். சூரியனை சூரியனோட நட்சத்திரத்துல துரு துருன்னு வேகமா இருக்கிற ஒரு பர்சனை கொண்டுட்டு போயிட்டு ரொம்ப நிதானமா இருக்கிற சனியோட நட்சத்திரத்துல லக்னாதிபதி இருக்கிற ஒரு பொண்ணை பொருத்தம் பார்த்து வச்சீங்கன்னா இவர் அவசர அவசரமா ரெடி ஆகி போலாண்டி, கல்யாணத்துக்கு டைம் ஆச்சுடி, அப்படியே எப்படிமா இருங்க மாமான்னு சொல்லிட்டு பொறுமையா அந்த டிக்கெட் ரெடி ஆச்சுன்னா ரெண்டு மணி நேரம் ரெடியா இருக்கு. அப்போ லக்னாதிபதி சனியோட நட்சத்திரத்துல யாருக்கு இருந்தாலும் செக் பண்ணி பாருங்க, ரொம்ப பொறுமையா ஒவ்வொரு வேலையும் செய்வாங்க, ரொம்ப நிதானமா எடுத்து செய்வாங்க. அவங்கள கொண்டுட்டு போயிட்டு ஒரு பார்ட்னர்ஷிப் அனுப்பிச்சு கொடுக்கும்போது இந்த சூரியனோட ஆக்டிவிட்டியில நீங்க பொருத்தம் பார்த்து கொடுத்துட்டீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கும் எங்கெல்லாம் பிரச்சனை வரும்னா, இவங்க எள்ளுன்னா அவங்க என்னையா இருக்கிற மாதிரி இருக்கிறமோ இருக்கணுமே தவிர இவங்களுக்கும் அவங்களுக்கும் இந்த முரண்பாடு வரும்போது எங்க ஸ்டார்ட் ஆகும், இங்கதான் ஸ்டார்ட் ஆகும். அப்போ இந்த சூரியனோட நட்சத்திரத்துல இருக்கிறவங்களுக்கு எப்பேற்பட்ட நட்சத்திரத்தை ஏடு பண்ணா நல்லா இருக்கும்னா, லக்னாதிபதி திருவோணத்துல இருக்கு, இல்ல அவங்க திருவோண நட்சத்திரமா இருக்காங்க, அப்படி ஏடு பண்ணி வைக்கிறவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க. உதாரணத்துக்கு ஒருத்தர் சூரியனோட நட்சத்திரத்துல பிறந்திருக்காரு, அவருக்கு சந்திரனோட நட்சத்திரத்தை சேர்த்து வச்சோம்னா அழகா அணைச்சுக்கிறாங்க. அழகா அவர் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, அந்த சந்திரனோட நட்சத்திரம் தண்ணி ஊத்தி அணைச்சு விட்டுரும். அப்போ அழகா ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு கோபம் வந்தாலும் ஒரு புரிதல் வந்து வந்துடும். இதுவே லக்னாதிபதி வந்து உங்களுக்கு ரேவதி நட்சத்திரத்துல போய் நிக்கிறாரு, இல்ல ஆயிலி நட்சத்திரத்துல போய் இருக்காரு, இல்ல கேட்ட நட்சத்திரத்துல போய் இருக்காரு. நீங்க என்ன லக்னமா வேணாலும் இருங்க, நீங்க மகர லக்னம். பொதுவா மகர லக்னம்னா என்ன சொல்லுவோம்? ரொம்ப நிறுத்தி நிதானமா இருக்கிற லக்னம், ஒரு சோம்பலான லக்னம் அப்படிங்கிற மாதிரி ஜென்ரலான விஷயத்துல இருக்கும். சனியோட வீடா போச்சு, கும்பமும் சனியும் மகரமும் சனியோட வீடு. ஆனா அந்த சனியோட வீட்டுல இருக்கிறவங்க பாருங்க, ரொம்ப துரு துருன்னு இருப்பாங்க. இப்ப நம்ம பாலா சார் இருக்காரு, கும்ப லக்னம். லக்னாதிபதி போய் அவர் எங்க இருக்காருன்னா மிதுனத்துல இருக்காரு. அந்த மிதுனத்துக்கான இளமை தான் அவருக்கு வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம லக்னாதிபதி எங்க இருக்காருன்னு முதல்ல நீங்க நோட் பண்ணணும். அவர் என்ன நட்சத்திரத்துல இருக்காருன்னு நீங்க முதல்ல நோட் பண்ணணும். அதை விட்டுட்டு கும்பம் கும்பம், ஒரு கும்பத்துல பாதி கோடீஸ்வரர் இருப்பாங்க, கும்பத்துல பாதி வந்து ரொம்ப ஏழ்மையா இருப்பாங்க. அப்போ லக்னத்தை எடுத்துக்காம லக்னாதிபதி எந்த வீட்டுல இருக்கார் அப்படின்னு எடுத்துக்கணும். அவர் என்ன நட்சத்திரத்துல இருக்கார் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னா நல்லா இருக்கும். இப்ப உங்க ஜாதகத்துல லக்னாதிபதி ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த மூணு நட்சத்திரத்துல இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், கணக்கு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க எந்த வேலையை வேணாலும் அழகா செய்வாங்க. ஏன்னா புதனோட நட்சத்திரம் இல்லையா, சாமர்த்தியசாலிகள். அவங்களை கொடுத்து எந்த டாபிக் கொடுத்தாலும் அவங்க பேசுவாங்க. எந்த இடத்துக்குள்ள போனாலும் அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை மெர்ஜ் பண்ணிப்பாங்க. திடீர்னு ஒரு ஆஃப் கை சட்டை போட்டிருப்பாங்க, திடீர்னு ஃபுல் கை சட்டை போட்டிருப்பாங்க. எந்த இடத்துக்குள்ள வேணாலும் அவங்களால மாத்திக்க முடியும். அப்ப லக்னாதிபதி ரேவதி நட்சத்திரம் இருந்தா எப்பவுமே நண்பர்கள் கூட்டம் இருக்கும், ஒரு உறவினர் கூட்டம் இருக்கும், மாமா மச்ச உறவு நல்லா இருக்கும். அப்ப அவங்க என்ன லக்னமா இருந்தாலும் லக்னாதிபதி புதனோட நட்சத்திரமா இருந்துச்சுன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் நல்ல நகைச்சுவை உணர்வு இருக்கும், நல்ல காமெடி சென்ஸ் இருக்கும், நல்ல எழுத்தாற்றல் இருக்கும். படிப்பு கம்மியா இருந்தா கூட அறிவு நல்லா இருக்கும். நல்லா தெரிஞ்சுக்கங்க, அவங்க படிப்பே இல்லைன்னா கூட, எனக்கு லக்னாதிபதி ரேவதி நட்சத்திரத்துலதான், எனக்கு படிப்பு ரொம்ப கம்மி தான். ஆனா படிச்சிருக்காரா படிக்கலான்னு கண்டுபிடிக்க முடியாத மாதிரி நான் ஒரு மேக்கப் பண்ணிட்டு வந்துடுவேன். அதுக்கு காரணம் அந்த ரேவதி நட்சத்திரம் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத. அப்ப என்னோட நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம், மிதுன ராசியில் நான் பிறந்திருக்கேன். என் லக்ன புள்ளி அனுஷத்துல விழுந்திருக்கு, ஆனா லக்னாதிபதி ரேவதியில விழுந்திருக்கு. அப்போ நான் எதுல ஆக்டிவேஷன் பண்ணிட்டு இருக்கேன்? ரேவதி தான் நான் என்னோட இயக்கமாவே இருக்குங்கிறத நானும் என்னோட அனுபவத்துல வந்து நான் எடுத்துக்கிட்ட விஷயமா தான் இருக்கு. அப்போ ரேவதி நட்சத்திரத்தோட தன்மை எனக்கு வேலை செய்யும் அப்படிங்கிற காரணத்தினால பெருமாள் வழிபாடு பண்ண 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 எனக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். இப்ப ஆனந்த பத்மநாப சாமி கோவில் படுத்திருக்கிற சைன பெருமாளை நான் வழிபட்டேன்னா எனக்கு வளர்ச்சி. அப்போ உங்க ஜாதகத்துல உங்க லக்னாதிபதி எந்த நட்சத்திரத்துல இருக்காருன்னு எடுத்துக்கிட்டு அதை நீங்க புடிச்சு பலன் சொன்னீங்கன்னா அக்யூரேஷனா வரும். இந்த ஜென்ரல் பலன் சொல்லாம ஒரு லக்னாதிபதி வந்து ரோகிணி சாரத்தில் இருக்குன்னா அவங்க ரொம்ப வேகமா இருப்பாங்க, சலனமானவங்க, மனக்குழப்பம் இருக்கும், காலையில் நல்லா இருக்கும், உடம்பு சாயந்தரம் பிரச்சனையா இருக்கும்னு. ஏன்னா சந்திரன் இல்லையா, ரெண்டு நாளைக்கு ஒருக்கா இடம் மாறக்கூடிய கிரகம். அப்போ அவங்க வாழ்க்கை டக்குன்னு மேல டக்குன்னு கீழே, உடம்பு நல்லா இருக்கும், திடீர்னு தொந்தரவு வந்துகிட்டே இருக்கும். அப்ப அதெல்லாம் அவங்க ஜாதகத்துல வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குங்கிறத நம்ம எடுத்துக்கணும். லக்னாதிபதி ராகு சாரத்தில் இருக்கு, திருப்திப்படுத்தவே முடியாது. எல்லாமே பெருசா யோசிப்பாங்க, பெரிய ஆசைகள் இருந்துகிட்டே இருக்கும், நிறைய அபிலாசைகள் கொடுக்கும், பேராசையை கொடுக்கும். உழைக்காம வருமானம் வருமா, நம்ம உழைக்காம ஜெயிக்க முடியுமா, அல்லது நமக்கு லாட்ரி சீட்டு கிடைக்குமா, இல்லை ஏதாவது அமௌண்ட் கிடைக்குமான்னு அந்த ராகு சாரம் இருந்துச்சுனாலே, ஒரு சின்ன பையன், ஒரு பத்து வயசு பையன் இருக்கான், அவர் ஒரு நீங்க கடை கூட்டிட்டு போறீங்க, எடுத்தோடனே பெரிய பொக்லைனு, பெரிய விஷயம், பெரிய காரு, பெரிய விஷயத்தை தான் அவங்க ஆசைப்படுவாங்க. அப்ப லக்னாதிபதி ராகு சாரை யாருக்கு இருந்தாலும் அவங்க சின்னதா கார் வாங்க ஆசைப்பட மாட்டாங்க, பெருசா கார் வாங்கணும், பெரிய வீடு கட்டணும், எல்லா விஷயத்தையும் பெருசா பிராண்டா பிராடா யோசிப்பாங்க. அவங்கள போய் லக்னாதிபதி கேது நட்சத்திரத்துல இருக்கிற ஒரு கேரக்டரை கொண்டுட்டு போய் சேர்த்து வச்சுட்டீங்கன்னா கேது என்னங்க பண்ணும், எதுவுமே வேணாங்க, இருக்கிறது போதுங்கன்னு சொல்லுவோம். இது ராகு. அப்போ ஒரு பொருத்தம் பார்க்கும்போது உங்க ஜாதகத்துல லக்னாதிபதி எந்த நட்சத்திரம் இருக்குன்னு ஒரு முக்கியம். வரக்கூடிய மனைவியோட ஜாதகத்துல லக்னாதிபதி கேது நட்சத்திரமா இருக்கக்கூடாது. அப்போ உங்க ஜாதகத்துல ராகு நட்சத்திரமா இருந்து ஆப்போசிட்ல கேது நட்சத்திரமா இருந்துச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. இவங்க ஆசைப்படுற நேரத்துல அவங்க சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, இவங்க நினைக்கிறத அவங்க செய்ய மாட்டாங்க. இவங்க ஆன்மீகம், கோயில், குளம்னு அந்த கேது இழுக்கும். ராகு அங்கெல்லாம் வேணாமா, படத்துக்கு போலாவா, எங்க இங்க போலாமா, என்னடி கோவில் கோவில்னு ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு கிராஷஸ் வரும்ல. அது இங்க நீங்க போய் பாத்தீங்கன்னா இங்கதான் அந்த மைண்ட் ஒரு ப்ராப்ளம் ஒளிஞ்சிட்டு இருக்கும். அப்ப இதை நம்ம சரியா ஒரு பொருத்தத்துக்கு பண்ணலாம், ஒரு பார்ட்னர்ஷிப்புக்கு பண்ணலாம், ஒரு விஷயத்துக்கு இதை நம்ம பண்ணும்போது நிச்சயமா சூப்பரா வேலை செய்யும். அப்போ நம்ம ஜாதகத்துல லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு எவ்வளவு ஒரு பவர் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த எடுக்கலாம். இது இன்டெப்தா நீங்க உள்ள போனீங்கன்னா அவங்க நெகட்டிவா நினைப்பாங்களா பாசிட்டிவா நினைப்பாங்களா அப்படிங்கிற விஷயத்த எடுத்துக்கலாம். இன்னொரு பாயிண்ட்டும் இதை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு குழந்தை ஒரு மூல வளர்ச்சி இல்லாத குழந்தையா, இல்லை ஒரு ஹேண்டிகேப்பா, இல்லை ஒரு உடல் நோய் தீருமா தீராதாங்கிறத இந்த கான்செப்ட்ல நம்ம போனோம்னா கண்டுபிடிக்கலாம். நீங்க ஒரு ஜாதகம் வருது, கண்டுபிடிக்க முடியல, ஒரு குழப்பம் இருக்கு, உள் மனசு காமிச்சு கொடுத்துரும். இருந்தாலும் உங்க லக்ன புள்ளி, அதாவது நீங்க என்ன லக்னத்துல பிறந்திருந்தாலும் லக்ன புள்ளி வாங்கின சாரநாதனுக்கு மூணு ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்து உங்க ராசி வாங்கின சாரநாதன் மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இருந்தா அந்த குழந்தைக்கு உடலில் ஒரு பின்னம் உண்டு. இதை நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். லக்ன புள்ளி வாங்கின சாரநாதன் மூணு ஆறு எட்டு பன்னெண்டு, உங்க ராசி வாங்கின சாரநாதன் மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இருந்துச்சுன்னா அது ஹேண்டிகேப் குழந்தை தான் அப்படிங்கிறத நீங்க ஹேண்டிகேப் குழந்தை ஜாதகத்துல எடுத்து பார்த்தீங்கன்னா இது அக்யூரேஷனா வரும். ஒரு சில பேர்த்துக்கு இது மூணு சம்மந்தப்படுதுன்னா ஸ்டார்டிங்ல வந்துடும், ஆறு சம்மந்தப்படுதுன்னா மத்தியம காலத்துல வரும், எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்ட பிற்காலத்துல அவங்க போய் முடங்குறாங்க அப்படிங்கிற விஷயத்தை இதை எடுத்துக்கலாம். அப்போ இது நிவர்த்தி ஆகுமா ஆகாதாங்கிறத எடுத்தோடனே நம்ம சொல்ல முடியும். அவங்க ஆசையை வளர்த்துக்கிட்டு அவங்க ட்ரீட்மெண்ட் செலவு பண்ணாம. இப்போ ஒரு ஜாதகம் நம்ம பார்க்குறோம், லக்னம் வந்து மீன லக்னம், அவங்க கொண்டு வந்து என் குழந்தைக்கு வந்து மூளை வளர்ச்சி இல்லை சார், அது அவ்வளோதான் ரெடி ஆகுன்னு சொல்லிட்டாங்க சார்னு சொல்றாங்க. ஓகே, அவங்க எடுத்துன்னு சொல்லிட்டாங்க. நம்ம ஜாதகத்தை பார்க்குறோம். நம்ம மீன லக்னம், லக்ன புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக பூரட்டாதியில விழுந்திருக்கு. குரு உங்க ஜாதகத்துல அஞ்சுல போய் அந்த குழந்தை ஜாதகத்துல உச்சத்துல இருக்கு. யாருமா சொன்னா ரெடி ஆகாதுங்க, இப்படி விட்டா நீ அப்படியே விட்டுருவீங்களா? இல்ல சார், அவங்க அப்படியே டாக்டர் சொன்னாங்க, நம்ம விட்டுட்டோம். ஏமா இப்படி பண்றீங்க? நீங்க முதல்ல அந்த குழந்தைக்கு ரெடி பண்ணுங்க, நிச்சயமா சரியாகும். லக்ன புள்ளி உச்சத்துல இருக்கு, குழந்தை கட்டாயம் மீண்டு வரும்னு சொல்லி அவங்களுக்கான ரெமெடி சொல்லி அதை ஒரு சில வருஷம் நம்ம பண்ணி இப்ப அந்த குழந்தை நல்லா இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு குழந்தைக்கு வரக்கூடிய நோய் தீருமா தீராதாங்கிற விஷயத்த லக்ன புள்ளி வாங்கின சாரநாதனே சொல்லிடுவார். அதனால தற்காலிக நோயா நிரந்தர நோயாங்கிற விஷயத்த நம்ம ஜாதகத்துல அழகா நம்ம முன்னோர்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை நம்ம பார்த்தோம்னாலே இதே அந்த குழந்தையோட ஜாதகத்துல லக்ன புள்ளி குருன்னு சொன்னோம், அது பன்னெண்டுல இருக்கு. ஆமாம்மா சரியாகாது, வாழ பழகிக்குன்னு நம்ம சொல்லிடலாம். அதே ரிஷபத்துல இருக்கு, ஆகாதுன்னு சொல்ல முடியும். இந்த மாதிரி நம்ம மூணு ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்து இருந்துச்சுனாலே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஒருத்தர் வந்து ஜாதகத்தை கொடுத்துட்டாரு நம்ம கிட்ட, கண்டுபிடிக்க நம்ம என்ன சொல்றோம்னு பாக்குறதுக்காக நம்மள சோதிக்க வருவாங்க இல்லையா, அப்ப கொடுத்துட்டாரு. அதே மீன லக்னம் அந்த குழந்தை ஜாதகத்துல வந்து குரு வந்து கரெக்டா ஆஹ் ராகு சாரம். குரு எங்க இருக்காருன்னா லக்னத்துக்கு நாலுல இருக்கு. அந்த குழந்தை பிறந்த நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா அதே ராகு சாரம். இது இப்ப வந்து லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம் ராகு, ராசி திருவாதிரை நட்சத்திரம் அது ராகு. இந்த ராகு எங்க இருக்காருன்னா லக்னத்துக்கு எட்டுல இருக்காரு துலாத்துல. அப்ப லக்னாதிபதி வாங்கின சாரநாதன் எட்டுல, ராசி வாங்கின சாரநாதன் எட்டுல. பதினாலு வயசு குழந்தை ஜாதகம். என்ன சார் பண்றாங்க, குழந்தை வீட்டுல முடக்கப்பட்டிருக்கே சார் எடுத்தோன்னுங்கும் போது, ஆமா சார் அதுக்கு வந்து ஸ்பெஷல் சைல்டா இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவங்க லக்ன புள்ளி வாங்கின சனி உத்திரட்டாதியில இருந்துச்சு, அதுவும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் மறைஞ்சிருந்துச்சு. அப்போ இது ஆமா சார் இது நிவர்த்தி ஆகாது, அதனால நீங்க ட்ரீட்மெண்ட்டுக்குன்னு பெருசா செலவு பண்ண வேணாம், இருக்கிற வரைக்கும் அது தெய்வ குழந்தை, எத்தனையோ பேத்துக்கு கிடைக்காத ஒரு குழந்தை உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதனால அவங்க அப்படிதான் சொன்னாங்க, சார் என் குழந்தை என் குழந்தை சார் எனக்கு பிறந்துருச்சு சார், நான் கடைசி வரைக்கும் பாக்குறேங்கிறாங்க. அப்போ அந்த ஸ்பெஷல் சைல்டு ஒரு குழந்தை பிறக்கிறது வந்து நம்ம வெளியிருந்து பார்க்கறவங்களுக்கு அது கஷ்டமா நினைப்போம். பட் அவங்க பெத்தவங்களுடைய ஜாதகத்திலையும் அந்த தொடர்பு இருக்கும். அந்த தொடர்பு இல்லாம அந்த குழந்தை பிறக்காது. பட் அந்த குழந்தை பிறந்த வீட்டுல தெய்வமே இருக்குன்னு நான் சொல்லுவேன். அப்போ அந்த ஸ்பெஷல் சைல்டு இருக்கிறவங்களுக்கு நம்ம முடிஞ்ச வரைக்கும் அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு நம்ம போறது, அந்த குழந்தையோட பிறந்த நாளுக்கு நம்ம போய் ஒரு உதவி பண்றது, ஒரு அந்த குழந்தைக்கு மகிழ்ச்சியா வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா இந்த ஸ்பெஷல் சைல்டு இருக்கிற வீட்டுக்கு பக்கத்துல பூரா பகச்சுக்கிறாங்க, எப்ப பார்த்தாலும் அந்த புள்ள சத்தம் போட்டுட்டு இருக்குங்கன்னு ஒரு வெறுப்பா பேசுறீங்க. அது ரொம்ப தப்பு. நாளைக்கு உங்க தலைமுறையில அது பிறக்கன்னு என்ன நிச்சயம். அதனால அந்த குழந்தை பிறந்திருக்கிற வீட்டுல நம்ம எல்லாம் போய் ஒரு அழகா ஒரு பார்ட்டி கொண்டாடுறது, இல்ல அந்த குழந்தைக்கு ஒரு கிஃப்ட், ஒரு தீபாவளி அன்னைக்கு போயிட்டு வாங்களேன், அந்த குழந்தையோட பெத்தவங்களுக்கு எவ்வளவு சந்தோஷம் கிடைக்கும். அடடா என்னோட குழந்தை பார்க்க இத்தனை பேர் வராங்களேன்னு எப்படி இருக்கும். அந்த ஒரு சந்தோஷத்தை நீங்க கொடுத்து பாருங்க. உங்க வாழ்க்கையில என்ன கர்மம் நீங்க பண்ணியிருந்தாலும் என்ன தோஷம் பண்ணியிருந்தாலும் அது நல்ல மாற்றத்தை வந்து கண்டிப்பா கொடுக்கும். ஏன்னா எப்பவுமே இந்த ஸ்பெஷல் சைல்டு குழந்தை இருக்கிறவங்களோட பெத்தவங்களை பாருங்க, ரொம்ப இறுக்கமா இருப்பாங்க. அவங்களால வெளியே காமிச்சிக்க முடியாது. அது எவ்வளவு பெரிய மனம், அவங்கள பார்த்தா நமக்கு ஒரு கோபம் கூட வரும் சில பேத்துக்கு, என்னடா இப்படி குழந்தைய வச்சுட்டு நிறைய பேர் பேசுறாங்க. அது ரொம்ப தப்பு. அவங்க ஒவ்வொரு நாளும் அந்த குழந்தை இருக்கிறவங்க செத்து செத்து வீட்டுல பொழைப்பாங்க, என் குழந்தை இப்படி இருக்கே, என் குழந்தை இப்படி இருக்கே. அப்போ அவங்க இறுக்கத்தை நம்ம தான் ரிலீஸ் பண்ணணுமே தவிர்த்து அந்த இறுக்கமா இருக்கிறாங்கன்னு சொல்லி நம்மளை ஒதுக்கி வைக்க கூடாது. அது சனியோட தோஷமாக மாறும் அப்படிங்கிறத அதோட அர்த்தம். அதனால வந்து அதை வந்து நீங்க அந்த ஒரு ஸ்பெஷல் சைல்டு இருக்கிற குழந்தைக்கு நீங்க போய் ஒரு விஷயம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தொழிலும் நல்லா இருக்கும். இதை லாப நோக்கத்துக்காக பண்ணாதீங்க, ஒரு கடமையா பண்ணுங்க. பட் அதுக்கான பலன் எனக்கு ஏதாவது கிடைக்குமா சார்னு ஒரு நம்மளாம் மனுஷங்க தானே, அந்த மாதிரி பண்ணும்போது சனியோட தோஷம் நீங்கி தொழில மிகப்பெரிய மாற்றத்தை வந்து கண்டிப்பா கொடுத்துருக்கு. அதனாலதான் நானே வந்து ரெஃபர் பண்ணும்போது சனியோட தோஷம் நீங்கிறதுக்கு ஆஹ் நமக்கு ஹேண்டிகேப் ஆன மாற்றுத்திறனாளியானவங்களுக்கு உணவு வாங்கி கொடுக்க சொல்லியிருக்கேன். குழந்தை பிரச்சனை குரு தோஷம் நீங்கிறதுக்கு ஒரு குழந்தைகள் மாற்று அனாதை இல்லத்துக்கு போய் அவங்களுக்கு நம்ம உதவி பண்ண சொல்றோம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை நம்ம பரிகாரமா சொல்லணும். அப்போ இன்னைக்கு நான் பா பேசின விஷயத்துல லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம் என்னென்ன வேலை செய்யும், லக்ன புள்ளி நின்ற நட்சத்திரமும் என்ன வேலை செய்யுங்கிற விஷயத்த ஒரு சின்ன கருவா தான் இப்ப நம்ம பேசியிருக்கோம். மீண்டும் இதே போல ஒரு அடுத்தடுத்த ஒரு மீட்டிங்ல நம்ம வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் பேசுவோம். நன்றி, வணக்கம். Nine seven eight seven double seven double nine five four இந்த நம்பருக்கு கால் பண்ண வேணாம், ஃபோன் எடுக்க மாட்டேன், நிறைய கம்ப்ளைண்ட். அதனால மெசேஜாவே போட்டுருங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை கொடுப்பேன். நம்ம குபேர கிளாஸ் வர்ற பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடக்கிறதுக்கு முன்பதிவு ரொம்ப அவசியம். அவங்களுக்கு கால் பண்ணுங்க, நம்பருக்கு மெசேஜ் போடுங்க, அதை பற்றி டீட்டெயில் நான் சொல்றேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.